வணக்கம். நேர்மை வாதம் செய்திகள். திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் மக்கள் குறைதீர்க்கும் நாளில் ஜனநாயக மக்கள் கழக நிறுவனத் தலைவர் ஏ.சி. அசோகண்ணன் அவர்கள் திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டம் முதலிபாளையம் சிட்கோவில் உள்ள ஒரு சில சாய சலவை தொழிற்சாலைகளிலிருந்து கழிவு நீரை சுத்திகரிப்பு செய்யாமல் நொய்யல் ஆற்றில் 24 மணி நேரமும் தொடர்ந்து வெளியேற்றுகிறார்கள் எனவும், இவ்வாறு தொடர்ந்து வெளியேற்றப்படுவதால் நொய்யல் ஆற்று நீர் மாசடைந்து மக்கள் குடிநீருக்கும் கால்நடைகளுக்கும் விவசாயத்திற்கும் பயன்படுத்த முடியாதவாறு உள்ளது எனவும், முதலிபாளையம் பஞ்சாயத்தில் 10வது வார்டு தெருவில் மின்விளக்குகள் எரிவதில்லை. தெருக்களிலும் சாலைகள் குண்டும் குழியுமாக உள்ளன. தெருவின் மையப்பகுதியில் புதைக்கப்பட்டுள்ள பாதாள சாக்கடை குழாயில் அடுத்தடுத்து அடைப்பு ஏற்பட்டு தெருவெங்கும் சாக்கடை நீர் தேங்கியுள்ளதாகவும், இப்பிரச்சினைகளை உடனடியாக சரிசெய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அவர்களிடத்தில் தனது கட்சி நிர்வாகிகளுடன் புகார் மனு அளித்தார்.
பகுதியில் சாய சலவை, கோல் ஷாப்பு இந்த மாதிரி கம்பெனிகளிலிருந்து கழிவுநீர் அனைத்தும் திறந்து விட்டுட்டே இருக்காங்க. 24 மணி நேரமும் அதை சுத்திகரிப்பு செய்யாமல் திறந்து விட்டுட்டு இருக்காங்க. அதை தடுக்க சொல்லி இன்னைக்கு திருப்பூர் மாவட்ட கலெக்டருக்கு அவரிடம் கோரிக்கை மனு கொடுத்துருக்குறோம். இதனால் வந்து தண்ணீர் வந்து குடிக்கிறதுனால பொதுமக்கள், கால்நடைகள், விவசாயத்துக்கு ஏகப்பட்ட பாதிப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை உருவாகிறது. இதை உடனடியாக சாய தண்ணியை தடுத்து நிறுத்தி சுத்திகரிப்பு நிலையத்துக்கு பயன்படுத்தி சுத்திகரிப்பு நிலையத்தோடு சுத்தமான தண்ணீரை வெளியிட வேண்டும் என திரு நாமக்கல் திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை கேட்டுக்கொண்டோம். தமிழக முதல்வர் அவர்களை கேட்டுக்கொண்டோம். ஜனநாயக மக்கள் கழகம் தலைவர் அசோக் கண்ணன்.